ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எங்கப்பா நம்ம live ல யாருமே காணோம். நண்பர்களே கொஞ்சம் நம்ம live ல வாங்க பேசலாம். என்ன பண்றீங்க? live போட்டிருக்கேன்ப்பா. என்ன பண்ணீங்கன்னா live போட்டிருக்கேன். பத்து பத்துக்கு நம்ம live இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டா இன்னைக்கு பத்து பத்துக்கு live ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நண்பர்களே. பா ஆல் இன் ஒன் family க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க நண்பர்களே. மூணு நிமிஷம் ஆச்சு. அப்படியே மூணு பேர் லைக் பண்ணுங்கப்பா. நாலு பேர் பண்ணுங்கப்பா. நாலு நிமிஷம் ஆக போகுது. லைக் லைக் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாரும் நம்ம ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
ஹாய். இன்னும் ரெண்டு லைக் பண்ணுங்கப்பா. எந்த ஊர்? ஆத்தூர் அண்ணா நகர். இன்னும் ரெண்டு லைக் பண்ணுங்க நண்பர்களே. அஞ்சு நிமிஷம் ஆக போகுது. லைக் பண்ணிட்டேன். Thank you thank you நண்பர்களே. பா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சும்மா இருந்தா எப்படி?
live ஸ்டார்ட் பண்ண தூக்கமா வருது. சரி நண்பர்களே, இதெல்லாம் நாலு மணிக்கு நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு வந்து வந்து நல்லா தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல. வேலைக்கு போனதுனால ரொம்ப அசதியா இருக்கு. நான் போய் படுத்து தூங்குறேன். விடியால live போடுவேன், எல்லாரும் வாங்க.